Hi friends, welcome to Motu Creation. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரியும் வில்லேஜ் செட்டப்பில் இருக்குது. எஸ், ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மந்த் கழித்து வந்து மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து vlog வந்து ஒரு பூஜா vlog மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சண்டேன்றதுனால, அதுவும் இல்லாமல் சித்திரை மாதம். ஸோ அதனால் வந்து எங்கள் சொந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வத்துக்கு வந்து பூஜை போடலான்னு தான் வந்திருக்கோம். அந்த ஒரு ஸ்பெஷல் பூஜையும் சொல்லலாம். இது வந்து மார்னிங் தூங்கி எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு அந்த க்ரீனிஷான லீஃபு, மரம், அந்த சில்னஸ் காற்று, ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ எனக்கு எப்போவுமே வந்து வில்லேஜ் லைஃப்னால் ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி வந்து பூஜை போடுறதுனால வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ வாசல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக கோலம்லாம் போட்டு கலர் கோலம்லாம் போட்டு செமையாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஹேர் கூலர் கொஞ்சம் ரிப்பேராக இருந்துச்சு. ஸோ அதுதான் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ஒரு 10 o'clock வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். வயலில் தான் நாங்கள் வந்து இந்த குலதெய்வ பூஜை வந்து பண்ண போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே வந்து பொதுவு. ஸோ பக்கத்து ஊருக்காரங்க கூட வந்து இங்கே வந்து பூஜை போடுவாங்க. அண்ட் எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்தாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து நாங்களும் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா பொங்கலை வந்து பொங்கிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முனீஸ்வரனுக்கு தான் பூஜை போட போகிறோம். ஸோ அதனால் கல் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு ஸோ மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் then பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக இப்போ நம்ம வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்ருக்கோம். இந்த மே மந்த்துனாலே எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ குட்டீஸு, ஸோ ரொம்ப ஜாலி ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவே இருக்கும். அதே போல் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம ஒரு சாமி கும்பிடும் போதும் சரி, ஒரு வெளியே போகும்போதும் சரி, அந்த ஹாப்பினஸ்ஸே வந்து வேறு லெவல் தான் சொல்லணும். ஸோ நாங்களும் வந்து எங்கள் ஃபேமிலியோடு வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து பொன்னியம்மன் கோவிலும் இருக்குது. ஸோ பங்காரம்மன் கோவிலும் இருக்குது. ஸோ எல்லா கோவிலுமே போயிட்டு சாமி கும்பிட்டு ஸோ ஃபைனலாக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ டைம் வந்து 11:45 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு தான் வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு தான். ஸோ என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஒயிட் ரைஸ், மாங்காய், முருங்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு சாம்பார் ப்ளஸ் ரசம் வச்சுட்டு கூட்டு மாதிரி செஞ்சுட்டாங்க, உருளைக்கிழங்கு, கேசரி, வடை. ஸோ அவள் தான். இன்றைக்கி vlog வந்து பிடிச்சிருந்தா மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.